இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா rava laddu. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் ஹீட் ஆனோடனே நெய் சூடாகட்டும். இப்போ நல்லாவே நெய் சூடாகிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்து நல்லா நெய்யில் வதக்கிக்கோங்க. முந்திரி பிஸ்தாலாம் வதங்கினோடனே அரை கிலோ ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேர்த்த ரவை நல்லாவே நிறம் மாறி இருக்கும். இப்போ துருவுன தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறினீங்கன்னா நம்ம போட்ட சுகர் வந்து இலகி நல்லா மாவு பதத்துக்கு கொடுக்கும். இப்போ நல்லாவே உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. கை சூடு தாங்குற அளவுக்கு வந்தோடனே உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, rava laddu ரெடி ஆயிடுச்சு.